வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி பதினான்கில் உற்பத்தி காண்டம் மேரு படலம் திருவிருத்தம் முப்பத்தி ஏழு முதல் எண்பத்தி ஒன்று வரை உள்ள செய்யுளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் மேருப்படலம். மாசு அரு காட்சி கொண்ட மாதவர்க்கு அருளியம் கோன் தேசு உரு கயிலை உற்றான் உமையவள் இமயம் சேர்ந்தாள். ஆசு அரு குமரன் என்னார்க்கு அடைவது எத்தன்மை என்னா வாசவன் இருந்து நாடி மனம் மிசை கவலை கூர்ந்தான். மயர்வொடு துறக்க மன்னன் மனோவதி என்னும் ஆண்டை வியன்னகர் எய்தியாம் கண் வீற்றிருந்த அருளும் பொன்னின் இயன்முறை மனைவி தன் பாலில்லினை இருத்தல் செய்து ஆங்கு அயன் ஒரு கடிமான் கோயில் அடைந்தனன் அமரரோடும். இணையது ஓர்காலை முக்கண் எம்பிரான் ஞானபோதம் முனைவரற்கு உணர்த்தி வைகும் முறையினால் படைப்பு இன்றாகித் துணியொடு வேதா வைகும் தொன்முறை அவையை நண்ணி அனையவன் கழல் முன்றாழு அளப்பு இலவழுத்தி நின்றான். நிற்றலும் மகவான் தன்னை நீடு அருள் புரிந்து நோக்கிப் பொந்தனிக் கமலம் மேய புங்கவர் முதல்வோன் வானோர் கொற்றவ வந்தது என்னை கூறுதி என்னலோடும் சொற்றனன் சூன பன்மன் செய்திடும் துன்பமெல்லாம் வெய்யது ஓர் சூரன் செய்கை விளம்பியே முனிவர்க்கு ஈசன் ஐயமில் உணர்வு காட்டி அமர்வதும் உரைத்துத்தான் பின் செய்யுறு தவங்கள் தன்னான் அருணிய திறனினும் செப்பி உய்வது ஒரு பரிசு என்னோ உம்பரும் யானும் என்றான். என்றலும் மலரோன் கேளா எவர்க்கும் மேலாகும் ஈசன் ஒன்றிய அருளினோனும் உற்றவர்க்கு உதவுவோனும் அன்றியும் முறை செய்வோனும் மாதலின் முனி போல் வெள்ளி குன்று இடை எம்மை ஆளும் குறிப்பின் வீற்றிருந்தானன்றே. செங்கண்மால் தானும் நானும் தேடுதற்கு அரிதாய் நின்ற எங்கள் தம்பிரார்க்கு மேலா எண்ண ஓர் தேவும் உண்டோ? அங்கு அவன் ஞானபோதம் அறிவருக்கு உணர்த்திவைகள் நம் குறை முழுதுமாற்றும் நல்லருள் ஆகும் அன்றே. படர் மதிமிலைச்சும் சென்னிப் பகவனார் உயிர்கள் எல்லாம் அடுவதும் வருத்தம் தீர்க்கும் ஆரருளானவா போல் கொடியவெம் சூரன் தன்னைக் கொண்டு எமக்கு கலக்கண் செய்கை விடல் அரும் பவப்பேறு ஆர்த்தி வீடு அருள் கருணை அன்றே.
பெற்றிடும் குரவரானோர் பிள்ளைகள் தம்பால் நோய் ஒன்று உற்றிடில் பிறரைக் கொண்டும் ஒரு துயர் செய்து தீர்ப்பார். மற்று அவர் தம்பால் அன்போ வன்கணோ அது அதுபோல் நம்பால் பற்றிய பாவங்கள் தீர்ப்பான். பரமனும் இவைகள் செய்தான். தெருமருகின்ற நம்பால் தீங்கு எல்லாம் நீங்கும் எல்லை ஒரு சிறிது அணுகிற்று ஆகும். ஆதலால் உணர்வின் மேலோன் பரிவொடு நின்பால் வந்து பரிசு இவை அருளிப்போனான். இருவினை பௌவ வேலை ஏறு இனம் போலும் அன்றே. ஆதலின் இறைவன் ஏ மேல் அருள் செய்யும் அதற்கு யாமும் தீது அறமுயலும் ஆறு சிறிது உள. இவற்றை மாயோர்க்கு ஓதினம் வேண்டும் செய்கை ஒல்லையில் செய்தும் என்னா ஏதமில் கமலப்புத்தேள் இருக்கை விட்டு எழுந்தானன்றே. அன்ன காலை அது நன்று நன்று எனா துன்னுவானவர் சூழலொடு இந்திரன் பின்னராகப் பெயர்ந்து உடன் வந்திடச் சென்னினான்கினன் செல்லுதல் மேயினான். ஞாலமாவையும் நல்கிய புங்கவன் வாலி தாம் தன் மனோபதி நீங்குரா மேலை வைகுந்தம் எனும்பியன்னகர் ஆலயத்தின் அகன்கடை ஏகினான். ஆங்கு அவ்வெல்லை அது கண்டு நேமியும் சங்கும் சேந்திய தானை அம் காவலன் செம்கண்மாயன் முன் சென்று விண்ணோருடன் பங்கையத்தன் படர்ந்தது செப்பினான். பணிலம் ஏந்திய பண்ணவன் அன்னரைக் கொணர்தியால் எனக் கூறி விடுத்துழி இணையில் காவலன் உய்த்திட இந்திரன் கணம்பொடு ஏகினன் காசினி நல்கியோன். பொருவில் மாமுனி புங்கவர் போற்றுதன் உருவு கொண்ட உலப்பரு கண்ணர்கள் மரபின் ஏத்த மணிப்பணிப்பீடம் மேல் அரியிருந்த அவைக்களம் நண்ணினான். அன்னம் ஊர்தி அமருலகு ஆளுறும் மன்னனோடும் அவ்வானவர் தம்மொடும் பன்னகாசனப் பங்கையக் கண்ணவன் பொன்னின் மானடி போற்றி வணங்கினான். தரையளந்திடும் தாளினன் அவ்வழி கருணை செய்து தன் காதலனாகிய பிரமனுக்கு ஒரு பீடிகை பெற்றியால் அருளியம் கண்ணவனை இருத்தினான். குல்லை மாமுடி கொண்டவன் அத்துணை அல்லி மாமலரண்ணலை நோக்கு உரி ஒல்லும் நின் விதி ஊறு இலது ஆகியே செல்லுகின்ற கொல் என்றலும் செப்புவான். கனகன் அச்சுரக் கந்திடை வந்து எழும் அனக இத்திரம் கேட்க அறிவுடைச் சனகன் முற்படு தாபதர் நால்வரும் எனக் கருத்திடை முற்பகல் எய்தினார். அறிவின் மிக்க அனையரை யோக்கியான் பெறுவதாமிப்பெரும் தொழிலாற்றி ஈண்டு உறுதிர் என்ன உளத்தது கொண்டிலர் முறுவல் செய்து மொழிந்தனர் எவ்வுரை. பாசவன் சிறைப்பட்டுப் படைப்பு எனப் பேசல் உற்ற பெரும் தலை பூணலம் ஈசன் மானடி எய்துதும் யாம் எனா மாசியில் காட்சியர் வல்விரைந்தேகினர். மாதவத்தினை மைந்தர்களாற்றலும் ஆதிநாயகன் அவ்வுழி வந்த கேது வேண்டியது.
என்றலும் எண்ணிலா வேத உண்மை விளம்புதியால் என்றார். என்றல் ஓடும் இறையவன் வெள்ளியம் குன்றம் மீது தென்கோட்டு இடை நிற்புறும் ஒன்று ஒரு ஆள் நிழல் உற்று மறையலாம் நன்று உணர்ந்திட நால்வரும் தேர்ந்தனர். முந்தை வேதம் முழுதும் உணர்த்தியே எந்தை ஏக இருநிலம் போந்து தம் சிந்தை ஒன்றும் திறனரிது ஆதலின் நொந்து பின்னரும் நோற்றலை மேயினார். பின்னும் மைந்தர் பெரும் தவம் ஆற்றியே தொல்நலம் பெரு தூய உள்ளத்தராய் என்னையாளுடை ஈசன் அருளினால் மன்னும் வெள்ளி வரையிடை ஏகினார். ஏகல் பெற்றிடு மக்கள் இனிது உளம்பாகம் உற்ற பரிசுணர்ந்தெம்பிரான் ஆகமத்தின் அரும்பதம் மூன்றையும் ஓகை பற்றி உணர்வகை கூறியே கூனன் மாமதிக்கோடு மிளைச்சிய வானநாயகன் மற்று அவர் காண்தக ஞானபோதம் நவில்லரும் தன்மையால் மோனம் மேய முதல் குறி காட்டினான். அந்த எல்லை அரண் அருள் கண்டு தம் புந்தி ஒன்றிய புங்கவன் தாழ்மலர் சிந்தை செய்து செயலற்று வைகினர் முந்தி ஆப்பு உரு முத்தலை மூட்டு அற. வேதநாயகன் மெய்தவர்க்கு ஓர்கணம் போதயோகின் பொருண்மை காட்டு உழி. ஓதலாகும் உகம் பல சென்றன சீதவானதி சேர்ந்தது தொல்நாளினே. அன்னை தன்னை அகன்று அரண் யோகி போல் என்னது செயலின்றி இருத்தலான் முன்னை ஆண் பெண் முயக்கம் மதியின்மையாய் மண் உயிர் தொகை மல்கல் இன்று ஆயதே. நவிரல் என் இனி ஞாலம் விசும்புளார் இவரு காமப்புணர்ச்சி அது இன்றியே கவரல் கொண்டு கலங்கஞர் எய்தினர் தவறல் கொண்டு அது நல்கும் தனிச்செயல். நல்கல் பெற்ற தமியனும் நாமகட்கு புல்கல் பெற்ற புணர்ச்சி இன்று ஆகியே அல்கல் பெற்ற அரும் தவ யோகரின் ஒல்கல் பெற்றனன் உண்மை இது ஆகுமால். நிற்க இங்கு இது நித்தன் வரத்தினால் ஒர்க்கம் இல் வளவன் உண்டிடுவெய்ய சூர் எற்கும் நித்தலும் ஏவல் ஒன்று இட்டனன் சொர்க்க நாட்டில் துயரினை நாட்டினான். தேசு நீங்குரு தேவரை ஈண்டுள வாசவந்தனை மாதிரத்தோர்களை பாசனத்தொடு பற்றினன் நித்தலும் கூசல் இன்றி குற்றேவல் கொண்டானரோ. நிறை புரிந்த நிலவினை வாழரா மறை புரிந்து என வானகத்தோருடன் இறை புரிந்த இவ்விந்திரன் மைந்தனை சிறை புரிந்தனன் தீத்தொழில் ஆற்றியே. நிறந்த பல் உயிர் தங்கட்கு நித்தலும் அறந்தை மல்க அருகிலன் போலவே இருந்தனன் சிவன் என் இனிச் செய்வது விரைந்து கூறுதி என விளம்பினான். அரிய தத்துவம் ஐ ஐந்தின் பேதமும் மரபின் நாடினர் வாலுணர்வு எய்திய திருவின் நாயகன் செம் கமலம் திகழ் பிரமன் மாமுகம் நோக்கினன் பேசுவான்.
ஆவிகள் அனைத்துமாகி அருவமாய் உருவமாகி மூவகை இயற்கைத்து ஆன மூல காரணம் அது ஆகும். தேவர்கள் தேவன் யோகின் செயல் முறை காட்டும் எனில் ஏவர்கள் காமம் கன்றி தொன்மை போல் இருக்கும் நீரார். ஊழ்வினை நெறியால் முன்னம் ஒரு பெருவேள்வி ஆற்றி தாழ்வினையடைந்த தக்கன் தன்புடையிருந்தோ தம்பால் சூழ்வினை எச்சம் முற்றும் மருத்தியே தொலைத்து தொல்லை வாழ்வினை அருளநாதன் மனத்து இடை நினைத்தான் அன்றே. சூரியனும் அவுணர்க்கு ஆற்றல் புரிந்ததும் சுரர்கள் யாரும் சார்வரும் திறத்தால் ஈசன் தவத்தவர்க்கு உணர்வு காட்டி ஆறுயிரவைக்கும் இன்னல் ஆக்கியவாறும் தூக்கில் பேரருள் முறையே அன்றிப் பிறிது ஒரு செயலும் அன்றால். முனிவருக்கு உணர்வு காட்டும் மோனத்தை முதல்வன் நீங்கி பனிவரை அணங்கை மேவில் படைப்பயன் முற்றும் அன்னார்க்கு இனி ஒரு குமரன் தோன்றில் சூர்கிளை அனைத்தும் போன்றும் துணிவுறும் உலகமெல்லாம் தொன்மை போல் உய்யும் மாதோ. அத்திரம் உற்று மாறு ஒன்று அரைகுவன் அகிலம் தன்னில் எத்திரத்து அருமால் கொள்ள வெய்திடும் காமன் தன்னை உத்திடின் முனிவர் தங்கட்கு உணர்வு செய்மோனம் நீங்கி சக்தியை மணந்து சேயைத் தந்திடும் எந்தை என்றான். பதும பீடிகையோ நன்ன பரிசு தேர்ந்து உவகை எய்தி இது செயல் முறையே எந்தாய் ஏற்றன புகன்றாய் என்ன? அது பொழுது அவனை நோக்கி அச்சுதன் அமலன் தன்பால் மதனனை விழித்து வேண்டி விடுத்தி நீ வல்லை என்றான். என்னலும் மலரோன் உள்ளத்து இசைவு கொண்டு எழுந்து மாயன் பொன்னடி வணக்கம் செய்து விடை கொடு புலவரோடும் மண்பொடும் அம்கண் நீங்கி மனோவதி அதன்பால் சென்று தன்னகரடைந்து கஞ்சத் தவிசின் வீற்றிருந்தான் அன்றே.
மீண்டும் பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.